Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் what is cnc turning என்ற ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். cnc turning அப்படி என்ன? cnc turning என்பது ஒரு உற்பத்தி செயல்முறை ஆகும். உற்பத்தி செயல்முறை அப்படின்னா என்ன? நமக்கு தேவையான பொருட்களை நாம் உற்பத்தி செய்து கொள்ளும் முறையைத்தான் உற்பத்தி செயல்முறை என்று சொல்கின்றோம். இப்போ எடுத்துக்காட்டாக காரில், பஸ்ஸில், டூ வீலரில், ட்ரெயினில், ஏரோஸ்பேஸில், கப்பலில், இதெல்லாம் மெயின் பார்ட்டுகளாகட்டும், இல்லை மெயின் பார்ட்டுகளோட அசம்பிள் ஆகக்கூடிய சைல்டு பார்ட்டுகளாகட்டும் நமக்கு உற்பத்தி செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அந்த பார்ட்டுகளை நம்ம இந்த cnc டர்னிங்கில் வச்சு உற்பத்தி பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு செயல்முறை தான் உற்பத்தி செயல்முறை என்று சொல்கிறாங்க சொல்கிறோம். ஸோ இந்த உற்பத்தி பண்ணுவதற்கான ப்ராசஸ் எப்படின்னு பார்க்கும்போது, டர்னிங்க்கான ப்ராசஸ் எப்படின்னு பார்க்கும்போது, இது ஒரு இயந்திர செயல், இது யாராலும் மறுக்க முடியாது. உருவத்தை மாற்ற வேண்டிய பொருட்களை ஒரு சக்கு இல் வைத்து சுற்றப்படும். அதாவது ரா மெட்டீரியல் என்று சொல்லக்கூடிய அந்த பொருளை சக்கில் வச்சு ஒரு பர்டிகுலரான ஆர்பிஎத்தில் சுத்த விடுவாங்க. சுத்த விட்ட பிறகு அது சுற்றிட்டு தான் இருக்கும். அதே நேரத்தில் தேவையில்லாத மெட்டீரியலை நீக்குவதற்கு வெட்டும் கருவியையும் இதில் பயன்படுத்துவாங்க. வெட்டும் கருவி, அதாவது டூல் என்ற ஒரு கருவியை அதில் பயன்படுத்துவாங்க. அந்த சக்கு ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும்போது இந்த வெட்டும் கருவி லீனியர் மோஷனில், அதாவது நேர்கோட்டு இயக்கத்தில் நகர்ந்து விட்டம் வழியாக விட்டம் வழியாக உலோகத்தை நீக்கி நமக்கு தேவையான உருளை வடிவத்தை உருவாக்குகிறது.